வணக்கம் நேயர்களே, சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தென்னிந்திய மாநிலமான ஆந்திராவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆந்திரா மாநிலத்துக்கு நிறைய வரலாறு இருக்குது. முதல்ல விஜயநகர அரசு கட்டுப்பாட்டிலேருந்து இந்த புறா ரொம்ப அது காலத்துக்கு முன்னாடி அவங்க கட்டுப்பாட்டில் வந்து இந்த ஆந்திரா பகுதி இருந்தது. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் இந்தியாவில் பிரிட்டிஷ் இந்தியா கட்டுப்பாட்டில் இந்த ஆந்திரா பகுதி வருது. பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாகாணத்துக்கு உட்பட்ட பகுதியாக இந்த ஆந்திரா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிற ஒரு உண்ணாவிரதம் இருக்கார். அவர் தனி ஆந்திரா கோரிக்கையை வந்து வலியுறுத்துறார். அவர் உயிர் நீத்த பிறகு மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்படுது. மொழிவாரி மாநிலமாக தெலுங்கு பேசும் மக்கள் இருக்கிற பகுதியை வந்து ஆந்திரா தமிழ்நாட்டிலேருந்து பிரிக்கப்படுது. தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரிக்கிறாங்க. அப்படி தான் வந்து ஆந்திரா வந்து பிரிக்கப்படுது. இந்த ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸான துறையெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் வந்து எது எதெல்லாம் ரொம்ப இங்கே உற்பத்தி பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஆந்திராவில் மிளகு ரொம்ப உற்பத்திக்கு வந்து ஃபேமஸான இடம். குண்டூர் அப்படின்ற பகுதியில் வந்து மிளகு உற்பத்தி அதிகம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புகையிலை உற்பத்தியும் வந்து இங்கே குண்டூர் பகுதியில் ரொம்ப அதிகமாக விளைவிக்கப்படுகின்றது. ஆந்திராவிலேயே ரொம்ப ஃபேமஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மிளகாய், புகையிலை. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் முட்டை கிண்ணம் என்று அழைக்கப்படுகின்ற மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆந்திரா தான். ஆந்திராவில் தான் இந்தியாவுடைய முட்டை தேவைக்கு அதிகமான முட்டைகள்லாம் வந்து இங்கே தான் வந்து உற்பத்தி செய்யப்படும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினத்தில் கப்பல் கட்டும் த தளம்லாம் வந்து ஆந்திராவில் வந்து இருக்குது. அதில் வந்து விசாகப்பட்டினம் துறைமுகம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு துறைமுகம். இந்த துறைமுகம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு கடற்கரை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடா பகுதியில் அமையப்பட்டிருக்கு. இந்த ஆந்திரா தான் வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவிலேயே வந்து கோஸ்டல் லைன் அதிகம் இருக்கிற இடம். அந்த அதாவது வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவில், அதாவது இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கோஸ்டல் லைன் அதிகம் இருக்கிற இடம் எதுன்னு சொல்லுவாங்கன்னா குஜராத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி தென்னிந்தியாவில் கோஸ்டல் லைன் அதிகம் இருக்கிற இடம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆந்திர பிரதேசம். இந்த ஆந்திராவில் ரொம்ப பாரம்பரியமிக்க நடனம் இருக்குது. அந்த நடனத்தோட பேர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா குச்சிப்புடி தான் வந்து ஆந்திராவில் பாரம்பரியமிக்க இடம். இது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரிசாலேருந்து கிழக்கு தொடர்ச்சி மலை வருது. இந்த ஒரிசாலேருந்து வர கிழக்கு தொடர்ச்சி மலை ஒரு பகுதியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விட்டு போய் விடுபட்டு போயிடுது. ஏன் இந்த மாதிரி விடுபட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்த க நதிகள்லாம் உற்பத்தி ஆகுது. ரெண்டு பெரிய நதிகள் வந்து ஆந்திராவில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கோதாவரி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணா. இந்த கிருஷ்ணா நதி கரையோடைய கிளை நதியான மூசியில் தான் இந்த ஹைதராபாத் வந்து நகரம் வந்து அமையப்பட்டிருக்கின்றது. இந்த நதிகள்லாம் வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை வந்து தொ தொடர் இல்லாமல் விட்டு விட்டு வர வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையிலேயே வந்து மிகப்பெரிய ரொம்ப ஃபேமஸான மலை எதுன்னு பார்த்திங்கன்னா ஆஸ்லி மலை. இந்த ஆஸ்லி மலை வந்து எங்கே இருக்குன்னா ஆந்திராவில் இருக்குது. இந்த ஆந்திராவில் நிறைய வந்து சுரங்கத் தொழிலெலாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
இங்கே இருக்கிற கோல்கொண்டா சுரங்கத்துலேருந்து தான் கோகினூர் வைரம் வந்து எடுக்கப்பட்டதாக வந்து சொல்லுவாங்க. இந்த கோகினூர்ன்றது ரொம்ப பெ புகழ்பெற்ற வைரம். அதாவது ஒரு உலகத்துக்கே ஒளி கொடுக்குற அளவுக்கு வந்து ரொம்ப புகழ்பெற்ற வைரம் இப்போ பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் இருக்குது. அது எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோல்கொண்டா சுரங்கத்துலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஹைதராபாத்துக்கு நிறைய சிறப்பு பெயர்லாம் இருக்குது. இங்கே ஹைதராபாத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்னீர் முத்துக்கள் வந்து உற்பத்தி ஆகும். இந்த நன்னீர் முத்துக்கள் வந்து ஹைதராபாத்தில் உற்பத்தி ஆகிறதுனால இது வந்து ஒரு பேர்ல், அதாவது ஃப்ரெஷ் வாட்டர் பேர்ல்ஸ் அப்படி நிறைய இருக்கிற ஒரு நகரமாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஹைதராபாத்தை வந்து ஹோட்டல் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆந்திரா பகுதியில் ஏன்னா வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நிறைய பிரதான சின்னங்கள்லாம் வந்து ஆந்திராவில் இருக்குது. இந்த சார்மினார் அப்படிங்கிறது ஆந்திராவையே வந்து ரொம்ப எல்லாரும் லைக் பண்ணுற ஒரு பிளேஸு. அதை எல்லாரும் வந்து விசிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த கோல்கொண்டா ஃபோர்ட், அதை வந்து ஆட்சி செஞ்சவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா குதுப் சாஹி மரபை சார்ந்தவர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாரும் வந்து விசிட் பண்ணுற ஒரு பிளேஸாக இருக்குது. அதே மாதிரி வழிபாடு தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாரும் விரும்பி போகிற இடம் எதுன்னா இந்தியாவிலேயே நிறைய பேர் விரும்பி போகிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா திருப்பதி. திருப்பதி வந்து மிகப்பெரிய வழிபாடு தலமாக இருக்கின்றது. ஆந்திரா பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கான கேள்விக்கு போகலாமா? ஹைதராபாத் எந்த நதிக்கரையில் அமையப்பட்டிருக்கின்றது? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களோட குவாலிஃபிகேஷன், உங்களோட முழு முகவரியோட அனுப்புங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமி சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.